Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Weapon. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹிட்லர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சூப்பர் சேரம், சூப்பர் ஹியூமன் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வாய்ஸ் ஓவரில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரி ப்ரெசன்ட்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. தேனியில் நியூட்ரினோ ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்க இடத்துல ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குது. பாம் பிளாஸ்ட் நடந்ததுமே அந்த இடத்துக்கு என்எஸ்ஜியோட ஆளுங்க போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறப்ப ஏரியிலேருந்து வசந்த் ரவி வெளியில் வராரு. அவரை கூட்டிகிட்டு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அவர் தான் இந்த பாம் பிளாஸ்டுக்கு காரணமாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஆனால் அவர் தான் ஒரு சாதாரண யூடியூபர், எனக்கு இதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, நான் இந்த சூப்பர் ஹியூமன்ஸ் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் எடுத்து யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன், ஸோ அது ரிலேட்டட் கண்டென்ட்டுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இருந்தாலும் என்எஸ்ஜி டீமில் இருக்கவங்க நம்பல. ஸோ வசந்த் ரவி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக ஒரு ஆஃபீஸரை வர வைக்கிறாங்க. அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பையும் வசந்த் ரவி அதே கதையை சொல்கிறாரு. ஃபர்தராக டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நெக்ஸ்ட் வசந்த் ரவி மட்டும் இல்லாமல் வசந்த் ரவியோட லவ்வரான ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு இது ரிலேட்டட் சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி டைமில் தனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் சொசைட்டிங்கிற சீக்ரெட்டான அமைப்புலேருந்து ஒருத்தர் வந்து அதே என்எஸ்ஜி டீம்கிட்ட வந்து பாதுகாப்பு கேட்குறாரு. தன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கேட்குறாரு. ஸோ என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவரையும் அந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அந்த பாம் பிளாஸ்டுக்கான காரணம் என்ன, தேனியில் ஏன் இதெல்லாம் நடக்குது, பிளாக் சொசைட்டினா யாரு, அதுலேருந்து ஒருத்தர் ஏன் வந்து பாதுகாப்பு சொல்லி கேட்குறாரு, இந்த சூப்பர் சைராம் சூப்பர் ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட ஸ்டார்டிங்கில் சொன்ன ஸ்டோரிக்கும் ப்ரெசன்ட்ல நடக்கிற ஸ்டோரிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Weapon. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் எதுவும் பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி தெரியல.
பாசிட்டிவ்னு உத்து பார்த்து சொல்லணும்னா ஒளிப்பதிவை சொல்லலாம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தை டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே எடிட் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஒரு பாசிட்டிவ் தான். அடுத்ததா எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் பெருசாக பாசிட்டிவ் இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸை ஒரு லிஸ்ட் போட்டு வேணா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே. ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா நம்ம இந்த மாதிரி ஸ்டோரி ஹாலிவுட்ல நிறைய படங்களில் பார்த்துருக்கோம், அதே பேட்டர்னில் ட்ரை பண்ணியிருக்காங்க. சரி, ஸ்க்ரீன் பிளேலையாவது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பண்ணி நம்மளை குழப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேலாம் ஒரு மாதிரி ட்ரையாக போகிற மாதிரி இருந்துச்சு, நம்மளை பொறுமையை சோதிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பொறுமையாக உட்காந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது, அப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வர சீன்ஸு, அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இன்வெஸ்டிகேஷனில் ஃப்ளாஷ்பேக்கில் வர சீன்ஸ்லாம் எங்கேயுமே ஒரு ரியாலிட்டியாக இல்லை, எல்லாமே செயற்கைத்தனமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு சீன்ஸு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபை பற்றி சொல்லணும்னா அதுவும் அப்படி தான். அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டு என்னாச்சுன்னா செகண்ட் ஹாஃபில் ஃப்ளாஷ்பேக் எது, ப்ரெசன்ட்ல நடக்கிறது எதுங்கிறது கிளாரிட்டியே இல்லை. ஒருவேளை எனக்கு புரியலையான்னு தெரில, அந்த அளவு நான் லீனியர் மாதிரி காட்டி சொதப்பி வச்சுட்டாங்க செகண்ட் ஹாஃபு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் லாஜிக்கே கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு எதோ பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப்ல வர ஒரு சின்ன வீடியோ வச்சுக்கிட்டு தேடி போகிற மாரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அபத்தமாக தான் இருக்குது இந்த படத்தில். அடுத்த இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்பவே சுமார். படம் ஃபுல்லாக பார்த்தா சத்யராஜ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் உண்மைக்கு நெருக்கமாக நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவருக்கும் பெருசாக சீன்ஸ் கிடையாது. அவரை தவிர வசந்த் ரவி சில சீன்ஸ் நல்லா நடிக்கிறாரு, சில சீன்ஸில் செயற்கைத்தனமாக நடிக்கிறாரு. அடுத்ததாக வில்லன் கேரக்டரில் ராஜீவ் மேனன் பண்ணியிருக்காரு. அவரோட நடிப்பு ஃபுல்லாகவே ரொம்பவே செயற்கைத்தனமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் வராங்க, எல்லாருமே ஆர்டிஃபிஷியலாக தான் நடிச்சிருக்காங்க. அடுத்த நெகட்டிவ் நினைப்பட்ட இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கே நான் சொல்லுவேன். பேக்ரவுண்ட் மியூசிக் படத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, இஷ்டத்துக்கு அவங்க பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. படம் ஏதோ ஒரு மோட்ல போயிட்டு இருக்கு, இவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் ஏதோ ஒரு மோட்ல போட்டுட்டு இருக்காங்க. அது பாட்டுக்கு இறைச்சலா வர மாதிரி சத்தம் இருக்கிற மாதிரி தான் போட்டுட்டு இருக்காங்க. அது ஒருவேளை நமக்குள்ள பரபரப்பான மோடை உருவாக்குமோ அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க போல. ஆனால் அது லைட்டாக கடுப்பை தான் உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு சொதப்பலான படம் தான். இந்த படத்தில் எந்த விஷயத்தையும் உங்க ப்ராப்பராக பண்ணலை. ரைட்டிங்கில் இருந்த மாதிரி ரியாலிட்டியில் கொண்டு வர முடியாதுங்கிறதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிள். ஹாலிவுட் ஸ்டைலில் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு டோட்டலாக அபத்தமாக எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.